நெருப்புக்கோழி பறவை இனங்களில் மிகப்பெரிய உயிரினமாகும். நெருப்புக்கோழி நீண்ட கழுத்தையும் கால்களையும் கொண்டவை. இவை அறுபத்தஞ்சு முதல் நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோ எடை கொண்ட பறவை. நெருப்புக்கோழி சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர், அதாவது எட்டு அடி வரை உயரமாக வளரக்கூடியது. இவை மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை ஓடக்கூடியவை. ஒரு மாத வயதுள்ள நெருப்புக்கோழி மணிக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. சிறிய உடலமைப்புள்ள மனிதர்கள் சவாரி செய்யக்கூடிய அளவுக்கு நெருப்புக்கோழி பெரியவையாகும். வட ஆப்பிரிக்கா மற்றும் அரேபியாவின் சில பகுதிகளில் இவை ஓட்டப்பந்தயங்களில் பயன்படுத்தப்பட்டன. நெருப்புக்கோழியின் கால்கள் மிகவும் நீண்டு காணப்படும். பயமுறுத்தப்பட்டால் நெருப்புக்கோழி தனது வலுவான கால்களால் உதைத்து கடும் காயத்தை உண்டாக்கக்கூடியது. இவைகளின் கால்களில் இரண்டு விரல்கள் மட்டுமே இருக்கும். குளிர் பிரதேசங்களில் நெருப்புக்கோழி இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. பறவை இனங்களில் நெருப்புக்கோழிகளின் முட்டைகளே உலகில் பெரிய முட்டைகளாகும். முட்டை ஒன்று புள்ளி நாலு கிலோகிராம் எடையும் பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவும் கொண்டது. பல பெண் நெருப்புக்கோழிகள் தங்கள் முட்டைகளை ஒரே கூட்டில் இடுகின்றன. இந்த முட்டைகளை பகலில் பெண் நெருப்புக்கோழிகளும் இரவில் ஆண் நெருப்புக்கோழிகளும் அடை காக்கின்றன. குஞ்சு பொரித்து வெளிவர நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆகலாம். நெருப்புக்கோழிகள் கூட்டு குடும்பமாக வாழ்கின்றன. பொதுவாக சுமார் பத்து நெருப்புக்கோழிகள் ஒன்றாக வாழ்கின்றன. அவை ஒரு மேலாதிக்க ஆண் மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் பெண் தலைமையிலானது. ஆதிக்கம் செலுத்தும் ஆண் இருப்பிடத்தை பாதுகாக்கும். ஆண் நெருப்புக்கோழி எச்சரிக்கை அழைப்பு சத்தமாகவும் ஆழமாகவும் இருக்கும். தூரத்திலிருந்து கேட்கும்போது சிங்கத்தின் கர்ஜனை போன்று இருக்கும். நெருப்புக்கோழி நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் வரை வாழும். நெருப்புக்கோழிகளுக்கு பற்கள் இல்லை. எனவே உணவை அரைத்து உண்பதற்காகவே கூடவே கற்களையும் விழுங்குகிறது. தாவரங்கள், விலங்குகள், கிழங்கு வகைகள், இலைகள், பழங்கள், கொட்டைகள், வெட்டுக்கிளி, பூச்சிகள், பாம்புகள், பல்லிகள், ஊர்வன இனங்களை நெருப்புக்கோழி விரும்பி சாப்பிடும். ஆண் நெருப்புக்கோழிகள் கருப்பு நிறத்திலும் பெண் நெருப்புக்கோழிகள் பழுப்பு நிறத்திலும் காணப்படும். நெருப்புக்கோழிக்கு தண்ணீர் தேவைப்படுவதில்லை. தாவரங்களிலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொள்கிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.